டங்ஸ்டன் கனிம சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து Madurai மேலூரில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராமகிருஷ்ணனிடம் கேட்கலாம். ராமகிருஷ்ணன், வணக்கம். தற்பொழுது அங்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்கள்.
வணக்கம். Madurai மாவட்டம் அரிட்டாபட்டி, நாயக்கர்பட்டி, வல்லாளப்பட்டி, மாங்குளம் பகுதியில் டங்ஸ்டன் வெட்டி எடுப்பதற்காக சுரங்கத்துறையிலிருந்து ஒரு மத்திய அரசு ஒப்புதல் வழங்க உள்ளதாகவும் அந்த ஒப்புதலை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் பல போராட்டங்களை இந்த பகுதி மக்கள் நடத்தி வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக இன்று கடையடைப்பு போராட்டங்களை நடத்தி மேலூர் பெருமாள்பட்டி மலையிலிருந்து Madurai தபால் நிலையம் வரை, தலைமை தபால் நிலையம் வரைக்கும் நடைபயணமாக சென்றுள்ளதாக கடையடைப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இதனால் இங்கு திரையரங்குகள், வணிகர்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ணி இது எப்படின்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு தெரிந்து அனைத்து கடைகளையும் அடைத்து திரையரங்குகள், வழக்கறிஞர்கள், விவசாயிகள் மற்றும் அனைத்து
மளிகை கடை தானேன்னு லேஸ்ல எடை போட்டுறாதீங்க. இங்க ஒருத்தர் மளிகை கடை மூலமாவே மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
சங்கங்களும் முழுமையாக ஒத்துழைப்பு தெரிவித்து இந்த கடையடைப்பு போராட்டத்தை நடத்துகின்றனர். இதனால் மேலூர் பகுதியில் வெறிச்சோடி காணப்படுகிறது. இதற்காக போலீசார் ஒரு 2000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ராமகிருஷ்ணன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.